கள்ளச்சாராய விவகாரத்தில் கள்ளக்குறிச்சி போலீசார் சிபிசிஐடி விசாரணை வளையத்தில் சிக்கியுள்ளார்கள். கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் கள்ளச்சாராயம் சாப்பிட்ட 100க்கும் மேற்பட்டோர் உடல்நிலை பாதிக்கப்பட்டார்கள். இந்நிலையில் உடல்நிலை பாதிக்கப்பட்டவர்கள் கள்ளக்குறிச்சி, சேலம் அரசு மருத்துவமனை, விழுப்புரம் மற்றும் பாண்டிச்சேரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களில் இதுவரை 65 பேர் உயிரிழந்து விட்டார்கள். கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் விற்று 65 பேர் மரணத்திற்கு காரணமான முக்கிய குற்றவாளி சின்னதுரை, கண்ணுக்குட்டி, தாமோதரன், விஜயா உள்ளிட்ட 21 பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்நிலையில் கருணாபுரம் பகுதியில் பல ஆண்டுகளாக கள்ளச்சாராய விற்பனை நடந்து வருவது தெரிந்தும் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இதனையடுத்து கைதான கண்ணுக்குட்டியிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் போலீசார் மாமூல் வாங்கியது தெரிய வந்துள்ளது. ஆகவே சஸ்பெண்ட் செய்யப்பட்ட 2 டிஎஸ்பிக்கள் உட்பட 9 போலீசாரிடம் விசாரணை நடத்த சிபிசிஐடி போலீசார் முடிவு செய்துள்ளார்கள். சம்மன் கொடுத்து தனித்தனியாக விசாரணை நடத்தவும் திட்டம் தீட்டி இருப்பதாக தகவல் வெளியாகி உள்ளது. இது ஒருபுறம் இருக்க, இந்த மாதம் ஜூன் 12ஆம் தேதி குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறக்கப்படாததால் பாதிக்கப்பட்ட டெல்டா விவசாயிகளுக்கும் விவசாய தொழிலாளர்களுக்கும் வாழ்வாதார நிவாரணம் வழங்க வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி வெளியிட்டுள்ள அறிக்கையில், டெல்டா குறுவை சாகுபடி கடந்த ஆண்டு மேட்டூர் அணையிலிருந்து போதிய தண்ணீர் திறந்து விடாததால் பயிரிடப்பட்ட குறுவை பயிர்கள் கருகின. குறுவை சாகுபடிக்கு பயிர் காப்பீடு செய்யாததால் கருகிய மற்றும் பாதிக்கப்பட்ட நெல் பயிர்களுக்கு பயிர் காப்பீடு பெற முடியவில்லை. உயர்த்தப்பட்ட பேரிடர் நிவாரணமாக ஹெக்டேர் ஒன்றுக்கு 17,000 ரூபாய் என்று மத்திய அரசு உயர்த்தி அறிவித்ததை கூட வழங்காமல் இந்த விடியா திமுக அரசு 13,500 மட்டுமே வழங்கி டெல்டா விவசாயிகளை வஞ்சித்தது. இந்த ஆண்டு ஜூன் 12ஆம் தேதியில் டெல்டா மாவட்டங்களுக்கு குறுவை சாகுபடிக்கு தண்ணீர் திறந்து விடாத நிலையில் டெல்டா விவசாயிகளுடைய தேவை என்ன என்பதை கண்டு கொள்ளாமல் அவசர கோலத்தில் அறிவித்த குறுவை சிறப்பு தொகுப்பு திட்டத்தில் உள்ள குறைகளையும் பயிர் காப்பீடு அறிவிக்கப்படாததையும் குறிப்பிட்டு உடனடியாக இந்த நிர்வாக திறனற்ற விடியா திமுக அரசு மேற்கொள்ளப்பட வேண்டியவைகளை பட்டியலிட்டு கடந்த 15/6/2024 அன்று விரிவான அறிக்கையை வெளியிட்டேன். அன்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த தற்போதைய முதலமைச்சர் அம்மா ஆட்சி காலத்தில் பாதிக்கப்பட்ட பாசன பரப்பிற்கு ஏக்கர் ஒன்றிற்கு 30,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்று கூக்குரலிட்டதை டெல்டா விவசாயிகள் மறக்கவில்லை. எனவே இந்த ஆண்டு நீரின்றி குறுவை சாகுபடி செய்ய இயலாத பகுதிகளில் உள்ள பாசன பரப்பு ஏக்கர் ஒன்றுக்கு 30,000 ரூபாயாக உயர்த்தி உடனடியாக வறட்சி நிவாரணமாக வழங்க வேண்டும் என்றும், குறுவை சாகுபடி செய்து நீரின்றி பாதிப்பு ஏற்பட்டால் உடனடியாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு பயிர் காப்பீடு நிவாரணம் பெற்றுத்தர வேண்டும் என்றும், குறுவை சாகுபடி மேற்கொள்ளப்படாததால் வேளாண் தொழில் இல்லாமல் பாதிக்கப்பட்டுள்ள வேளாண் தொழிலாளர்களுக்கு குறுவை பயிர் காலத்திற்கு குடும்ப அட்டை ஒன்றுக்கு மாதத்திற்கு 5000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும், இந்த வறட்சியால் கால்நடைகளுக்கு வைக்கோல் பற்றாக்குறை மற்றும் விலை உயர்வினால் விவசாயிகளின் உப தொழிலான கால்நடை வளர்ப்பை தொடர்ந்து செய்ய இயலாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. எங்களது ஆட்சி காலத்தில் வறட்சி ஏற்பட்ட போது விலையில்லா வைக்கோல் தீவனம் வழங்கினோம். எனவே விவசாயிகளின் உப தொழிலான கால்நடை வளர்ப்புக்கு தேவைப்படும் தீவனங்களை விலையில்லாமல் வழங்கிட வேண்டும் என்றும் இந்த விடியா திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என அவர் கூறியுள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது ஒரு புறம் இருக்க, விசச்சாராய மரணம் தொடர்பாக அதிமுகவின் தொடர் போராட்டங்களை விமர்சித்து முக்குலத்தோர் புலிப்படை தலைவர் நடிகர் கருணாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டின் அத்தனை உரிமைகளையும் பாஜக அரசு பிடுங்கிய போது எடப்பாடி தமிழ்நாட்டு உரிமை மீட்க ஒரு நாளும் உண்ணாவிரதம் இருந்ததில்லை. தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மக்கள் வீதிக்கு வந்து போராடிய போது அவர்களை கொத்து கொத்தாக கொன்று ஒழித்துவிட்டு தொலைக்காட்சியில் பார்த்துதான் தெரிந்து கொண்டேன் என்று சொன்னவராச்சே. இது மட்டுமா, எத்தனையோ அத்தனை தகுடு தத்தங்களையும் மறந்துவிட்டு இன்று உண்ணாவிரத நாடகமாடுகிறார் எடப்பாடி பழனிசாமி. சட்டமன்றத்தில் எத்தனையோ மக்கள் பிரச்சனைக்கு பேசாது மௌனமாக இருந்து எதிர்க்கட்சி எடப்பாடி பழனிசாமி இன்று கள்ளக்குறிச்சிக்கு காவடி ஆடுகிறார். அவர் ஆட்சியில் இருந்தபோது சபாநாயகர் தனபாலை வைத்து என்னவெல்லாம் செய்தார் மறந்து விட்டார் போல. எத்தனை முறை மக்கள் பிரச்சனையை பேச வந்த திமுகவை சட்டமன்றத்திலிருந்து வெளியேற்றினார், அதுவும் மறந்து விட்டார் போல. எல்லாம் நாடகம். எடப்பாடி செய்வது அரசியல் நாடகம்தான் என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள். கள்ளக்குறிச்சி சம்பவம் குறித்து உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமி விவாதிக்க தயாராக இல்லை. ஆனால் கள்ளக்குறிச்சி உயிரிழப்புகளை வைத்து திட்டமிட்டு அரசியல் செய்கிறார்கள். ஏன் எடப்பாடி ஆட்சியில் கள்ளச்சாராய மரணங்கள் நிகழவில்லையா? அதற்காக நான் கள்ளக்குறிச்சியை நியாயப்படுத்தவில்லை. அதிமுக ஆட்சியில் நடந்த கள்ளச்சாராய மரணங்கள் மூடி மறைக்கப்பட்டன. ஆனால் இப்போது நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. பாஜக ஆட்சி செய்த குஜராத் மாநிலத்தில் 7-8 ஆண்டுகளில் பல்வேறு சம்பவங்கள் நடந்து ஏறின. ஒவ்வொரு முறையும் 100க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தார்கள். அந்த மாநில முதலமைச்சர்களை பதவி விலக கோரி யாருமே கூறவில்லை. அதே போல அதிமுக ஆட்சியில் நடந்த மரணங்களுக்கு யாரும் பதவி விலகுமாறு கோரவில்லை. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு MK.STALIN பதவி விலக வேண்டும் என்ற அற்ப ஆசை தலைக்கு ஏறியதுதான் ஏன் என்று தெரியவில்லை. இது என்ன தர்ம நியாயம் என்று தூத்துக்குடி காவல் நிலையத்தில் இருவர் இறந்ததற்கு சிபிஐ விசாரணை கேட்டார் அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் MK.STALIN. இப்போது கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் நாங்கள் சிபிஐ விசாரணை கேட்கிறோம் என்று பெரிய புத்திசாலி போல கேள்வி கேட்கிறார் எடப்பாடி பழனிசாமி. கள்ளக்குறிச்சி விவகாரத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடவடிக்கை எடுக்காமல் இருந்திருந்தால், குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சித்திருந்திருந்தால் சிபிஐ விசாரணை கூட கேட்கலாம், தவறில்லை. ஆனால் அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்ததை பார்த்த பிறகும் சிபிஐ விசாரணைக்கு கேட்கிறார் என்றால் அதுதான் எடப்பாடியின் அரசியல் நாடகம். அதிமுகவின் தொடர் தோல்வியை மூடி மறைக்க எடப்பாடி பழனிசாமி காட்டும் கபட நாடக வித்தை இது. எடப்பாடி பழனிசாமியிடம் அதிமுக வந்த நாளிலிருந்து எடப்பாடி அதிமுக வந்த தேர்தல் அனைத்திலும் தோல்வி. அதனால்தான் தேர்தல் நேர்மையாக நடக்காது என்று சொல்லி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை புறக்கணித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. ஆட தெரியாதவர்களுக்கு வாசல் கோணல் கதைதான். இவரது தேர்தல் புறக்கணிப்புக்கு பின்னால் இரண்டு சூழ்ச்சிகள் இருக்கின்றன. ஒன்று, அதிமுக போட்டியிட்டால் நிச்சயம் தோற்று போகும், எனவே அந்த தோல்வி முகத்தை மறைக்கலாம் என்பதும், இன்னொன்று, தனது எஜமானன் ரகசிய உறவாளன் பாஜகவின் வேட்பாளருக்கு மறைமுகமாக ஆதரவு தெரிவித்து தனது அடிமை விசுவாசத்தை காட்டிக் கொள்வது. வேறென்ன காரணம் இருக்க முடியும்? பாஜகவின் 10 ஆண்டு கால பாசிச அழிவு நடவடிக்கைகள் அனைத்துக்கும் துணை போன கட்சி அதிமுக. சிறுபான்மை இஸ்லாமிய இன மக்களுக்கும் ஈழத்தமிழ் மக்களுக்கும் பச்சை துரோகம் இழைத்தது அதிமுக. தமிழ்நாட்டு மக்கள் அதை மறக்க மாட்டார்கள். இதே போலதான் பாஜகவின் அனைத்து மக்கள் விரோத சட்டங்களுக்கும் ஆதரவாக இருந்தது செயல்பட்ட ஒடிசா நவீன் பட்நாயக்கும் ஆந்திரா ஜெகன்மோகன் ரெட்டியும் தோற்கடிக்கப்பட்டார்கள் என்பதை அதிமுக மறந்துவிடக் கூடாது என கருணாஸ் தெரிவித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.